Hi all, voice ஆடிபிளாக இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குங்களா? மாலை வணக்கம். குட் ஈவினிங் சாரா, மாலை வணக்கம். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குங்களா? Hi T S S A V clear. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டெட்டு அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா TET one and TET two ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் இருக்குது. அதாவது லாங்குவேஜ்னா தமிழ் அப்படிங்கிறது, இங்கிலீஷும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக தமிழ் பற்றின வீடியோக்கள் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த தமிழ் எப்படி படிக்கணும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான கேள்விகள் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டெஸ்ட்டு. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து கிளாஸாக பார்க்காம டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லிடுறோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே படிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எப்படி வரும், அது வந்து பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் டவுட்டாக இருக்கும், அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வச்சா போதும். அப்போது நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம்னா, ஒரு நாளைக்கு ஒரு டைம் அப்படிங்கிறத மாதிரி, இப்போ ஆறாவது வந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்குன்னா முப்பது கேள்விகள் கேட்குறாங்கன்னா நமக்கு பெரும்பாலும் பத்தாவது வரைக்கும் இருக்கிறதுல கேட்டுறாங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேருந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே இருக்கக்கூடியது வந்து கேட்குறாங்க. அப்போது டேம் வைஸில் ஆறாவது இப்போ டேம் ஒன் அப்படின்னா நாளைக்கு இப்போ டேம் ஒன் சொல்கிறோன்னா நீங்கள் என்ன பண்ணணும், முன்னாடி நாளே உட்காந்து அதை ஃபுல்லாக படிச்சிடணும். அதில் ஏன்னா ஆறாவது ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சிட முடியும், ஒரு நாளைக்கு ஒரு டைம் அப்படிங்கிறது படிக்க முடியும். எட்டாவதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதையும் நம்ம வந்து நீங்கள் தொடர்ச்சியாக அதை படிச்சுட்டே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக படிச்சிடலாம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு டேர்மு, அது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேர்ம்லேருந்து ஐம்பது கேள்விகள் இருக்கும். முழுக்க முழுக்க பள்ளி பாட புத்தகத்தில் என்ன இருக்கோ அதான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது முன்னாடி நாள் படிச்சிருங்க. கொடுக்கக்கூடியதில் நான் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். ஓகே, குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் என்ன டாபிக் இருக்கும் இன்றைக்கி அப்படிங்கிறத. கட்டாயமாக பள்ளி பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் டேம் வைஸாக தான் போகும். அப்போ ஆறாவதுன்னு எடுத்தீங்கன்னா மூணு நாள் ஆகும். Term one, term two, term three முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபுல் ரிவிஷன் நாலாவது நாள் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ மறுபடியும் அஞ்சாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னா ஏழாவது டேம் ஒன்று இருக்கும். அப்புறம் டேம் டூ, டேம் த்ரீ, ஆறு ஏழு சேர்த்து ஒரு ரிவிஷன் அப்படின்ற மாதிரி. அப்போ ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நல்லா புரிஞ்சுங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுமே மூணு டேமாக பிரித்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கேள்வி அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல் ரிவிஷன் அந்த ஸ்டாண்டர்டே அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க போகிறோம். ஓகேவா? நாலு மணிக்கு அப்படிங்கிறது நேரில் இருக்கும். ஸோ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் தான் போகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து அட்டன் பண்ணுங்க. டவுட்டாக இருக்கக்கூடிய கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்கிட்ட கேளுங்க. ஸோ கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது எப்படி இருக்குது, எந்த மாதிரி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை பாருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டிங்கிறது கிடைக்கும். ஏன்னா நம்ம படிக்கிறதை விட கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்கன்றது மூலியமா நம்மளால ஈஸியாக படிக்க முடியும். எந்த ஒரு டாபிக் எல்லாராலையுமே படிக்க முடியும். ஆனால் ஞாபகம் வச்சுக்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி நம்ம படித்தது சரிதானா, சரியான முறையில தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் கொஸ்டின்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகே, நமக்கு இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெட் ஒன் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா டெட் டூ நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்ல நடத்திருப்பாங்க, சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வந்திருக்கேன். ஒரு சாம்பிளுக்கு அந்த கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்திருக்குங்கிறத பாருங்க. டெட் ஒன் படிக்கிறவங்க அந்த ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தை முழுசா படிச்சிருங்க. எல்லாருமே ரெண்டு பேருமே பொதுவாக டெட் ஒன் டெட் டூ ரெண்டுத்துமே படிக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் இருக்கக்கூடியதை படிங்க. அதை ஒரு நாள் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸோ மொத்தமாக சேர்த்து வச்சிடலாம். இப்போ அஞ்சாவதுனா அஞ்சாவதுல இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதுல இருக்கக்கூடியது, மூணாவது புக்குல என்ன கொடுத்துருக்காங்க, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்கா, அடிப்படையிலிருந்து அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட ஒரு கொஸ்டின்.
மேபி அந்த மாதிரி இருக்கலாம் ராஜேந்திரன். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கலாம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோடைய ஸ்டாண்டர்ட் அளவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கலாம். புக்கில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் டீட்டெயிலாகவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குதா அப்படிங்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இருக்கும். இந்த கொஸ்டினை பாருங்க எப்படி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, தேரூர் என்ற ஊரில் பிறந்த கவிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செய்யுள் நம்ம படிக்கும் போது அந்த செய்யுளுடைய ஆசிரியர் இருக்காங்கன்னா அந்த ஆசிரியருடைய நூல்கள், அதே மாதிரி அவர் பிறந்த ஊர் கொடுத்தாங்கன்னா அந்த பிறந்த ஊர் எது அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்ம படிக்கணும். கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் கேட்குறாங்க. இங்க கேட்குற அந்த முதல் கேள்வியை பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா தேரூர் அப்படிங்கிறது, தேரூருங்கிற ஊர்ல பிறந்தவர் யாருன்னா யாரை சொல்லுவீங்க? ஆன்சர் என்ன வரணும் அதுக்கு? தேசிக விநாயகம் அப்படின்னு சொல்றோமா, கவிமணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வரணும். அப்போ இவர் வந்து ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்து ஏறக்குறைய முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றி இருப்பாரு. குழந்தை கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் கன்னியாகுமரியில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் அப்படிங்கிறது அமைஞ்சு, அதாவது தேரூர் அப்படிங்கிறது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ஆப்ஷன் டி அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்போம். அடுத்து செகண்ட் ஒன்று என்ன வரணும் அப்படிங்கிறத சொல்லுங்க. முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாவது நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இங்க பாருங்க, இதுல நீங்க செய்யுள் படிக்கும்போது செய்யுளுடைய பொருளும் சேர்த்து படிக்கணும். இப்ப நிலம் தீ நீர் அப்படிங்கிறது தெரியும், ஆனா வலி விசும்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயல்பான சொற்கள் கிடையாது, இது செய்யுள்ல பயன்படுத்தக்கூடிய சொற்கள். ஓகே, ஸோ அப்போ இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதுல இந்த வலி அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? காற்றை சொல்லுவோம். விசும்பு அப்படின்னு சொன்னா எதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வானத்தை சொல்லுவோம். அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். இதே மாதிரியான கருத்து எதுலையும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புறநானூறுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்குது. அப்போ செகண்ட் ஒன்றுக்கு ஆன்சர் என்ன வரணும் அப்படிங்கிறத பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. அப்படியே ஆன்சர் பண்ணிட்டே வாங்க வரிசையா, தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கொஸ்டின், மூணாவது கொஸ்டின். அதுக்கு என்ன ஆன்சர் வரணும்? இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறதுல பாருங்க, எல்லாமே ஞாயிறு ஞாயிறு ஞாயிறுன்னு வருதா? அப்போ தேவநேய பாவாணரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. லைக் போடாத ஒரு லைக்கை போட்டுருங்க. டெட்டு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் இது வந்து இன்ட்ரோ தான், எப்படி தமிழ் கிளாஸ் அப்படிங்கிறது போக போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் அதனுடைய எந்த ஸ்டாண்டர்ட் இருக்கோ அதில் எந்த டேம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. ஐம்பது கேள்விகள் கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி படிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன வரணும்? பல வகை கப்பல்களின் பெயர்களை குறிப்பிடும் நூல் இது. ஏழாம் வகுப்புல தான் கொடுத்துருப்பாங்க. தொல்காப்பியமா, சிலப்பதிகாரமா, சேந்தன் திவாகரமா, பட்டினப்பாளையம். ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சி. ஓகேவா? சேந்தன் திவாகரம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது.
அடுத்தது இதை கொஸ்டினை பாருங்க. இந்த கொஸ்டினை புரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க ஆன்சர். இங்க இருக்கக்கூடிய இலக்கணம் வகையை பாருங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. தொகை, பண்பு தொகை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ பண்பு தொகைனா என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த இடத்துல வினைத்தொகை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அப்போ தொகைநிலை தொடர் அப்படிங்கிறது நமக்கு எட்டாம் வகுப்பு புத்தகத்துல இருக்கு. டெட்டு ஒன்று தான். ஆனால் கொஸ்டின் வந்து பாருங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய இலக்கணத்துல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் கேட்கலாம். அதே புக்கில் இருக்கிற அதே எக்ஸாம்பிள் இல்லை, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தா உங்களால் அந்த சொல்லை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விரிவடிச்சு எழுத முடியும் அப்படிங்கிறது தெரியணும். இங்க என்ன சொல்றாங்க? கை தொழுது அப்படின்றாங்களா? அப்போ கை தொழுதுனா கையால் தொழுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அப்போ ஆள் அப்படிங்கிறது நமக்கு என்ன? ஆள்ங்கிறது வேற்றுமையோட உருபு. அது வெளிப்படையா வருதா அப்படின்னா வெளிப்படையா வரல, மறைஞ்சு வருது. அப்ப மறைஞ்சு வந்தா தொகை. என்ன மறைஞ்சு வருது? வேற்றுமை உருபானா ஆள் அப்படிங்கிறது மறைஞ்சு வருது. அப்ப ஆள் எத்தனாவது வேற்றுமை? மூணாம் வேற்றுமை. அதான் மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா டி அஞ்சாவதுக்கு. இதெல்லாம் நீங்க ஆப்ஷனை பார்க்காம சொல்லணும் ஆன்சர் என்ன வரணும் அப்படிங்கிறது. நல்லா பாருங்க. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி வரும் எச்சம் எது? ஏன்னா ஆன்சர் வரணும் அதுக்கு. நான் ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா காட்டல. ஓகேவா? ஸோ நல்லா புரிஞ்சுங்க. தெரிநிலைனா காலம் வெளிப்படையா வந்துடும். ஓகேவா? அதான் தெரிநிலை அப்படின்னு அர்த்தம். காலம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா காட்டல அப்படின்னா அதுக்கு பேர் குறிப்பு. பண்பை மட்டுமே காட்டும். ஓகே, காலத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. அப்ப ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு அப்படின்னு அர்த்தம். அது பெயரச்சமா, அதாவது பெயரை கொண்டு முடிந்தா பெயரச்சம்னு சொல்லணும், வினை கொண்டு முடிந்தா வினையச்சம்னு சொல்லணும். ஓகேவா? அடுத்தது சொல்லு பொருள். அதை வந்து பார்த்தீங்கன்னா பொருத்து சொல்றாங்க. இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கு, எல்லாமே புக்கில் இருக்கக்கூடிய கேள்விகளாக தான் கேட்டிருக்காங்க. அதனால பிரச்சனையே இல்லை. இப்படிலாம் கேட்டால் நம்மளால என்ன பண்ண முடியும், ஃபுல் ஸ்கோர் எடுக்க முடியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளி பாட புத்தகத்தை மட்டும் முழுசாக படித்தா போதுமானது. படிச்சுட்டு அதில் புக் பேக்கில் இருக்கிறது, அதே போல் அந்த சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளோட சேர்த்து புரிஞ்சுக்கிறது, இந்த ரெண்டு விஷயங்கள் ரொம்ப அடிப்படை. ஒன்று ஒன்றாவது அஞ்சாவது வரைக்கும் இருக்கிறத படிச்சிடணும். அதே மாதிரி அடிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறது, அதாவது இலக்கணம் அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். கொடுக்கப்பட்டிருக்க சொல்லு எந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விரிவடையும் அப்படிங்கிறதும், அதில் வந்து எந்த மாதிரி பொருந்தி பொருளை உணர்த்தும் அப்படிங்கிறதையும் தெரியணும். ஏன்னா பொருளுக்கு ஏற்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம், இலக்கணத்துக்கு ஏற்ப பொருள் கிடையாது. அப்போ இங்கே என்ன வருது, இது என்ன வரணும்? சிங்காரம் அப்படின்னா அழகா மூணு, தாரம்னா மனைவி ஒன்று, காலன்னா யமன் ரெண்டு, அடுத்தது விக்கினம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இடர் நாலு, மூணு ஒன்று ரெண்டு நாலு.
அடுத்து பாருங்க, தென்மதுரையில் அமைந்திருந்த சங்கம் எதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, அவங்க மதுரைன்னு சொல்லி சொல்ல தென்மதுரைன்னு சொல்றாங்க. அப்ப தென்மதுரைன்னு ஒண்ணு இருந்திருக்குது. இப்ப இருக்கக்கூடிய மதுரை வேற. இன்றைய மதுரை அப்படின்னு சொன்னா அதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வைகை நதிக்கரையில இருக்கக்கூடிய மதுரை. அப்ப தென்மதுரைங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா குமரிக்கண்டம். அந்த குமரிக்கண்டத்துல இருந்த மதுரையை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கக்கூடியதான் தென்மதுரைன்னு சொல்லக்கூடியது. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஃறுளி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஆற்றங்கரையில வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கக்கூடிய நகரம். அப்போ அதுல வந்து பார்த்தீங்கன்னா முதற் சங்கம் அப்படிங்கிறது தான் இருந்திருக்கும். இரண்டாம் சங்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதான் இடைச்சங்கம்னு சொல்லுவாங்க, அல்லது இரண்டாம் சங்கம்னு சொல்லலாம். அது எங்க இருந்திருக்கும் அப்படின்னா கபாடபுரம் அப்படிங்கிற இடத்துல இருந்திருக்கும். அந்த கபாடபுரம் பொறுத்த வரைக்கும் குமரி ஆற்றங்கரையில அந்த ஊர் இருந்திருக்கும். இப்ப இருக்கக்கூடிய மதுரையில தான் மூன்றாம் தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறது இருந்தது, வைகை நதிக்கரையில இருக்கக்கூடிய மதுரை. அப்ளிகேஷன் எடிட் பண்ற ஆப்ஷன் இருக்குங்களா? இன்னும் பண்ணல இல்ல. அப்ளிகேஷன்ல போய் எடிட் பண்ணுங்க, ஓகேவா? ஜெசிகா அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணுங்க. டைம் முடிஞ்சாலும் அதுக்கு அடுத்து ஒரு மூணு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ற ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதனால இப்பயே உட்காந்து எடிட் பண்ணீங்க. அடுத்த கேள்வி, முருகன் படித்தான் படம் வரைந்தான். இதுக்கு என்ன வரணும் ஆன்சர்? ஸோ இது இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்க பாருங்க. பயனிலை உள்ளது, செயபடு பொருள் இல்லை. எழுவாய் உள்ளது, செயபடு பொருள் உள்ளது. பயனிலை இல்லை, எழுவாய் உள்ளது. எழுவாய் இல்லை, செயபடு பொருள் இல்லை. ஆல்ரெடி க்ளோஸ்டா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அப்போ இதுல இருந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எழுவாய்னா என்னங்கிறது தெரியணும், செயபடு பொருள்னா என்னன்னு தெரியணும், அதே போல பயனிலைனா என்னன்னு சொல்லி தெரியணும். ஓகேவா? ஒரு தொடர்ல நல்லா புரிஞ்சுங்க, யார், எவர் அப்படிங்கிற எது, இந்த கேள்விகளுக்கு விடையா அமைவது பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய். நல்லா புரிஞ்சுங்க. அதுவே எதை, எவற்றை, யாரை அப்படின்னு ஐ கொண்டு வந்தா அதுக்கு இந்த மாதிரியான கேள்வி கேட்கும் போது இந்த கேள்விகளுக்கு விடையா வர்றதுக்கு பேர் செயபடு பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செயபடு பொருள்.
இதை நல்லா புரிஞ்சுங்க. ஓகே, யார் எவர் எது அப்படிங்கிற கேள்விக்கு விடையா வந்தா எழுவாய். அடுத்தது எதை எவற்றை யாரை அப்படின்னு ஐ கொண்டு ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு விடையா வந்தா அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செயபடு பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு தொடருடைய பயனிலை அப்படின்னா பெரும்பாலும் வினை சொல்லா இருக்கும். அப்ப அந்த தொடர் என்ன செய்யுது அப்படிங்கிற உணர்த்தக்கூடிய சொல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ இங்க இருக்கிறதுல பாருங்க, முருகன் படித்தான் அப்படிங்கிறது, படித்தான் படம் வரைந்தான் அப்படின்னும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாமே இருக்கு. ஆஹ் ஆப்ஷன் பாருங்க, எழுவாய் செயபடு பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கானா இருக்கு. அதே போல பயனிலை உள்ளது செயபடு பொருள் இல்லை அப்படின்னு போதும் பயனிலை இல்லை எழுவாய் உள்ளது, எழுவாய் இல்லை செயபடு பொருள் இல்லை. இதுல வந்து பார்த்தீங்கன்னா எது சரியானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பஃபர் ஆகுதா? இந்த இடத்துல பயனிலை உள்ளது செயபடு பொருள் இல்லை அப்படிங்கிறது தான் சரியா வரணும். சரியாயிடுச்சுங்களா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அடுத்து பனை உழவாரான் அப்படிங்கிற பொருள் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு பத்து கேள்வி மட்டும் தான் பார்த்தோம், இன்னும் இருபது கேள்வி இருக்கு. இது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வினாக்கள் எப்படி கேட்கப்படுது, நம்மளோட டிஎன்பிஎஸ்சிக்கும் டெட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்குறோம். டிஎன்பிஎஸ்சியும் புக்கில் இருந்து தான் கேட்டுட்டு இருந்தாங்க ஒரு காலம் வரைக்கும், இருபத்தி ரெண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றினாங்க. இதே மாதிரி தான் இருபத்தி ரெண்டு வரைக்கும் புக்கில் என்ன வினாக்கள் இருக்கோ, நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ பள்ளி பாட புத்தகத்தில் அதுல இருந்து தான் கேள்விகள் இடம்பெற்றிருக்குது. அப்போது பள்ளி பாட புத்தகத்தை முதல்ல கம்ப்ளீட்டாக படிச்சிடுங்க. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் புக்கை தாண்டியான கேள்விகள் வரலாம். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் அப்படிங்கிறது. அப்போ புரிதல்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியாச்சும் பார்க்க முடியும். ஓகேவா? அப்போ இலக்கியங்கள் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், அல்லது அதை தாண்டி வந்து சொல் பொருள் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமாக நம்ம படிக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகமாக இருக்கணும். ஸோ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, நம்மளுடைய இணைப்பிலே இருங்க. நாளையிலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா சாம்பிளுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் போக போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இருக்கக்கூடிய குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. நாளையிலிருந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு அதே மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா?
இதை மட்டும் தெரிஞ்சுக்க. நாளைக்கு ப்ரிப்பேராக இருங்க, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வினாக்களை என்ன பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். Okay, thank you all, thank you. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து இதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் போதுங்கிறது உங்களுடைய டெட்டு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அந்த கொஸ்டினா நல்லா புரிஞ்சுங்க. எழுவாய்னா என்னன்னு தெரியணும், அதே போல் சைபடு பொருள்னா என்னன்னு தெரியணும், பயனிலைனா என்னன்னு தெரியணும். இப்போ இது ஒரு தொடர் அப்படின்னு சொல்லி எடுத்துங்க. இந்த தொடர் அப்படின்னும் போது முருகன் படித்தான், அதே போல முருகன் படம் வரைந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொடர் ரெண்டாவது இருக்கு. முதல்ல இந்த தொடர்ல முருகன் படித்தான் அப்படின்போது படித்தான் தான் பயனிலை. ஏன்னா வினைச்சொல் ஒரு தொடருடைய செயல் என்ன அப்படிங்கிறது சொல்றதை நம்ம பயனிலைன்னு சொல்லலாம். அதுவே அந்த பயனிலைங்கிறது யாரை குறிக்குதுன்னு பாருங்க. படித்தான்ங்கிறது யாரை குறிக்குது? முருகனை குறிக்குது. அப்போ முருகன் எழுவாய், படித்தான் அப்படிங்கிறது பயனிலை. இப்போ எழுவாய் இருக்குது, பயனிலை இருக்குது. அதுல என்ன இல்லை? செயபடு பொருள் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா எதைங்கிற கேள்வி கேட்டால் தான் நமக்கு என்ன வரும்னு சொன்னோம், செயபடு பொருள் அப்படிங்கிறதே வரும். இங்க எதைங்கிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது பாடம் படித்தான் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அல்லது கவிதை படித்தான் அப்படின்னு சொல்லலாம், செய்யுள் படித்தான் அப்படின்னு சொல்லலாம், திருக்குறள் படித்தான் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல செயபடு பொருள் நமக்கு வெளிப்படையா வரல, ஆனா அப்படி ஒண்ணு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதான் எழுவாய் பயனிலை மட்டும் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த கீழே இருக்கக்கூடிய தொடரை பாருங்க. படம் வரைந்தான் அப்படின்னும் போது வரைந்தான்ங்கிறது முருகனை தான் குறிக்குது தவிர இதை வந்து பாருங்க எதை குறிக்கல, படம் அப்படிங்கிறத குறிக்கல. ஏன்னா எதை வரைந்தான் கேட்கும்போது படத்தை வரைந்தான்னு நம்மளால சொல்ல முடியும். அப்போ இது செயபடு பொருள் இந்த இடத்துல, இந்த தொடர்ல இது வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் பயனிலை, இது செயபடு பொருள், அதே போல இது வந்து பார்த்தீங்கன்னா பயனிலை அப்படின்னு அர்த்தம். என்ன பஃபர் ஆகுதானா? ஆ சரி, ஓகேங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன், இன்னைக்கு இன்ட்ரோ தான். இந்த மாதிரி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்கிறது சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போக போது படிக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வாங்க. நாளையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஆறாவது டேம் ஒன் அப்படிங்கிறதுலேருந்து ஐம்பது கேள்விகள் நாளைக்கு இருக்கும். இன்னைக்கு ஒரே நாளில் உட்காந்து படிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் நாள் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாள் வரைக்கும் படிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு என்ன இருக்கும், ஈஸியாக நம்மளால கிளியர் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போகிறது கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை படித்து புரிஞ்சுக்கிட்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுங்க. ஓகேவா? நாளையிலேருந்து பஃபர் ஆகாதுங்க. Okay, thank you all, thank you. Like போடாதவங்க மட்டும் ஒரு லைக்கை போட்டு லிங்கை ஷேர் பண்ணி விட்டுருங்க.